பக்கத்து வீட்டுக்காரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு நம்ம ஜன்னல் வழியா இருந்து பார்ப்போம். மாமோய், இன்னைக்கு நான் உங்களுக்கு பிடிச்ச இட்லியும் சட்னியும் பண்ணியிருக்கேன் மாமா. இந்தாங்க மாமா, சாப்பிடுங்க.
இட்லி ரொம்ப டேஸ்டியா நல்லா இருக்குடி.
இட்லியும் சட்னியும் பண்ணியிருக்காளா? நம்மளும் இன்னைக்கு நம்ம வீட்டுக்காருக்கு இட்லியே பண்ணி கொடுப்போம்.
Several days later.
என்னங்க, இன்னைக்கு சஷ்டிங்க, வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
சரிடி, போயிட்டு வரலாம்.
என்ன, கோயிலுக்கு போறாங்களா? என்னங்க என்னங்க?
என்னாச்சுடி, என்னாச்சு? ஏன் இவ்ளோ வேகமா ஓடி வர?
என்னங்க, இன்னைக்கு நல்ல நாளுங்க, வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு நம்ம கறி எல்லாம் சாப்பிட்டுருக்கோம், அதெல்லாம் கோயிலுக்குலாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்படி இல்லைங்க, இன்னைக்கு நீங்க கோயிலுக்கு வரலன்னா பூசாரி நீங்க மண்டையை போட்டுருவேன்னு சொன்னாரு. எனக்கு என்னப்பா, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
இருடி இரு, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
சரி, சீக்கிரம் வாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம். என்ன, வீடு கூட்டும் போது கூட மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மினிக்கிட்டு கூட்டிட்டு இருக்காளே, நம்மளும் போடுவோம்.
ஆத்தாடி, என்னைக்கும் இல்லாம இவளுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? என்னடி, என்ன கன்றாவி இது?
என்னது கன்றாவியா? இதெல்லாம் ஃபேஷனுங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
Several days later.
ஐயரே, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? அதே மாதிரி எல்லாமே செஞ்சு முடிச்சிருங்க ஐயரே. என்ன, ஐயரை வச்சு எதேதோ பண்ணிட்டு இருக்காளே, என்ன பண்ணிட்டு இருப்பா? அந்த ஐயர்கிட்டயே நம்ம கேட்கலாம். ஐயரே இருங்க இருங்க. ஐயரே, அந்த பக்கத்து வீட்டில் நீங்க என்னென்ன பண்ணீங்களோ அது எல்லாமே இங்கேயும் பண்ணுங்க ஐயரே. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்னென்ன பூஜை சாமான் வாங்க சொன்னாலோ அது எல்லாமே நான் வாங்கி தரேன் ஐயரே. என்னென்ன வேணும்னு சொல்லுங்க.
சரிம்மா சரிம்மா, அங்க என்ன பண்ணணும் நான் அப்படியே இங்க பண்ணிடுறேன்.
இந்தாங்க ஐயரே, எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாருங்க.
ஏமா, நான் திருப்பியும் உங்ககிட்ட கேட்டுக்கிறேம்மா, அங்க என்ன பண்ணணும் அதை அப்படியே இங்க பண்ணிட்டுமாமா? நல்லா யோசிச்சு சொல்லுமா.
ஆமா ஐயரே, அந்த பக்கத்து வீட்டில் நீங்க என்னென்ன பண்ணீங்களோ அதை அப்படியே இங்க பண்ணிருங்க.
சரிம்மா. மருமகளே, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமா, நான் பூஜை தான் மாமா பண்ணிட்டு இருக்கேன்.
அடி பாவி, நான் உயிரோட இருக்கும் போதே நீ எனக்கு தவசம் பண்ணிட்டு இருக்கியா?
என்னது இது, தவசமா? பக்கத்து வீட்டுக்காரி அப்படியே காப்பி அடிக்கிறது தப்பு போலயே.